வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படியே நின்று போயிருக்கு? கடன் குறையல, தொழிலில் முன்னேற்றம் இல்ல, கல்யாணம் தள்ளி போகுது, எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு தடையிலேயே சிக்கிக்கிட்ட மாதிரி உணர்வா? இந்த வார்த்தைகள் உங்க மனசை தொட்டா இந்த வீடியோ உங்களுக்காக தான். செவ்வாய்க்கிழமை சக்தி உச்சத்தில் இருக்கும் நாள். அந்த நாளில் ஒரே ஒரு தெய்வத்தை மனசார நினைச்சு ஒரு நிமிடம் வழிபட்டால் வாழ்க்கை திசை மாறும். அந்த தெய்வம்தான் தடைகளை நொறுக்கும் சக்தி, எதிர்மறையை கட்டுப்படுத்தும் சக்தி, வரங்களை அள்ளித்தரும் varahi amman. ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. varahi amman படத்துக்கு முன்னாடி அமைதியா உட்காருங்க. கண்களை மூடி உங்கள் கடன், உங்கள் தொழில், உங்கள் கல்வி, உங்கள் கல்யாண தடை எல்லாத்தையும் அம்மன் காலடியில் வச்ச மாதிரி நினைத்து இந்த மந்திரத்தை மனசார சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் varahi devi நமக. 9 முறை சொல்லலாம். 27 முறை சொன்னா அதிக பலன். ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் உள்ளுக்குள்ள இருக்கும் பயம், அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் மெல்ல மெல்ல விலகும். வழிபாடு முடிந்ததும் உங்களுக்கு ஒரு நிம்மதி வரும். அதுவே முதல் அடையாளம். அதுக்கப்புறம் வாழ்க்கை மெதுவாக நகரும், வழிகள் திறக்கும், செல்வ வளம் நிலையாக வரும். நினைவில் வைங்க நண்பர்களே, வழிபாடு பெரிய சடங்கு இல்ல, மந்திரம் மாயம் இல்ல. நம்பிக்கையோடு செய்த அந்த ஒரு நிமிடம்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. இந்த செவ்வாய்க்கிழமை தவற விடாதீங்க. varahi amman துணையோடு உங்கள் வாழ்க்கையை மீண்டும் தொடங்குங்க. varahi amman துணை, வாழ்க்கை வளம் பெற. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வரம் தரும் வாராகி தாயே போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன், வாழ்க.